கும்பராசி அவிட்ட நட்சத்திரம் கும்ப லக்னம்.
ஆமாங்க சார், ஆமாங்க சார். guruji வணக்கம் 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 guruji.
எட்டாம் இடம். நல்லா இருப்பீங்கம்மா, ரொம்ப நல்லா இருப்பீங்கம்மா. அருமையான புத்திசாலிம்மா, அருமையான புத்திசாலி.
ரொம்ப சந்தோஷம்.
புதன் அதிகமாக வலுத்திருக்கிறாரு, மிகப்பெரிய யோகம். நல்ல புத்திசாலிம்மா அவங்க பொண்ணு. கொஞ்சம் நிதானமாக இருக்கக்கூடிய குழந்தை.
இப்போ பத் ரொம்பவே guruji, ரொம்பவே நிதானம்.
கொஞ்சம் நான் நான் கொஞ்சம்
அந்த ஏன்ற கொஸ்டின் நீங்க ஒரு வீடியோல சொல்லுவீங்களா, அது உண்மையா எனக்கு ப்ரெஷர் ஏறிடும். அந்த ஒரு நாளைக்கு ஆயிரத்தி எட்டு ஏன் ஏன் ஏன்றது
கும்பலக்கணக்காரர்கள் மனசில் வந்து இந்த ஏன்ற கேள்வி வரும். அம்மா அந்த பாத்திரத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா ஏன் அப்படின்னு கேட்கக்கூடிய
ஏன் அது அதேதான் guruji, என்னால முடியாது. எனக்கு உண்மையா உங்க வீடியோ தான் எனக்கு அந்த ஞாபகம் வரும் அப்பெல்லாம்.
கும்பலக்கணக்காரர்கள் மனசில் எப்போவுமே ஏன்ன்றது இருக்கும். அதாவது நான் ஒரு வேடிக்கையாக கூட சொல்லுவேன், அப்படியே ரோட்டில் நீங்கள் வந்து அப்படியே தற்செயலாக அப்படியே வேகமாக போகும்போது பார்த்துட்டு என்னப்பா சவிக்குமா அப்படின்னு கேட்டால் கூட, ஏன் நேற்று என்னை யாருன்னா ஆஸ்பத்திரியில் பார்த்ததா சொன்னாங்களா?
guruji நீங்க அது சொன்னது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை guruji, ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. அப்படியே தான் எனக்கு அந்த வீடியோ பார்த்துட்டு எனக்கு அதே ஞாபகம் தான் வந்துட்டு இருக்கும். என் பொண்ணு அதே கேட்குறப்பெல்லாம் சொல்லிட்டே தான் இருப்பேன், guruji இப்படி சொன்னாங்க சொன்னாங்க சொன்னாங்கன்ட்டு.
ம் பன்னிரெண்டு லக்கண வீடியோக்களில் கும்பலக்கண வீடியோ தாம்மா ரொம்ப மூணு லட்சம் வியூஸ் நாலு லட்சம் வியூஸ் போயிருக்கக்கூடிய ஒரு வியூ. அம்மா அந்த இன்னொன்று நல்ல வேலையாக சனி வந்து பொதுவாகவே பாபர்களாகி இருப்பவர்கள் செவ்வாய் சனி நட்பு வீடுகளில் ஆறு எட்டு பன்னெண்டுகளில் மறைஞ்சா யோகம்.
ம் சரிங்க சார், சரிங்க.
அந்த கும்பலக்கண வீடியோவிலேயே kanni யில் சனி எட்டில் மறைஞ்சா நல்லதுன்னு தான் சொல்லியிருப்பேன்.
ஆமாங்க guruji, நான் பார்த்துருக்கேன் அந்த வீடியோ.
இப்போ இப்போ இந்த லக்னத்துடைய குணத்தை வந்து கேந்திர கோணங்களில் இருக்கக்கூடிய சனி வந்து அதிகமாக பண்ணுவார்.
ஆமாங்க guruji.
மறைந்திருக்கக்கூடிய சுபத்துவமாக இருக்கக்கூடிய சனி சற்று குறைவாக பண்ணுவார்.
ஆ
ஆனால் பேசிக் பேசிக் தான். ஏன் இந்த இந்த மாதிரி வந்து தண்ணி எடுத்துகிட்டு வாமான்னு நிதானமாக கிச்சனுக்கு போய் பாத்திரத்தை பார்க்குறது, அப்புறம் டம்ளரை பார்க்குறது, அப்புறம் டம்ளரை தொட தொடன்னு தொடச்சிக்கிட்டு இருக்கிறது, அப்புறமா அஞ்சு நிமிஷம் கழித்து தண்ணி கொண்டு வர்றது, இப்படி தான் இருக்கும் அந்த கும்ப லக்னத்துக்காருடைய செயல்.
ரொம்ப ரொம்ப உண்மைதான் guruji, ரொம்ப ரொம்ப உண்மைதான் guruji.
சரி,
பொண்ணு எப்படி guruji படிப்பா?
ஜ புதன் வந்து ரொம்ப வலுத்திருக்கின்ற ஜாதகமாக புதனுடைய கணிதம், கல்வி போன்ற அமைப்புகள், கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சொல்லிக் கொடுத்தல் போன்ற விஷயங்கள், புதனோடது ரெண்டு பத்தாம் இடங்களோடு புதனும் குருவும் தொடர்பு கொள்கிறாங்க இல்லையா, மிக அருமையான அற்புதமான அமைப்புகள்மா.
ஆமாங்க guruji,
ஆனால் வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகக்கூடிய அமைப்புகள்லாம் இல்லை. வெளிநாட்டில் போய் படிச்சுட்டு வர்றதுக்கான அமைப்பு இருக்குது. ஏன்னா ராகுதசை நடக்குது இல்லையா, வெளிநாட்டில் போய் படிச்சுட்டு வர்றதுக்கான அமைப்பு இருக்குதுமா.
ஆமாங்க guruji.
ரெண்டு பத்தாம் இடங்களோடு குரு தொடர்பு கொண்டிருக்கின்ற காரணத்தினால் அந்த சொல்லிக் கொடுத்தல், வங்கித்துறை போன்ற அமைப்புகள், புதனுடைய கணிதம், கணக்கு வழக்கு, அக்கௌண்ட்டு, சாஃப்ட்வேர் போன்ற அமைப்புகளில் தான்மா பாப்பாவுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அதையே கொண்டு போங்கம்மா. வாழ்த்துக்கள்மா, நல்லா இருப்பீங்க.